அட, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரியாது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. ஏன் சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறேன்னு யோசிக்காதீங்க, என்னை திட்டாதீங்க. ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நம்ம கோலா கருவாடு எப்படி காய வைக்கிறோன்றதை தான் பார்க்க போகிறோம். சரி, நம்ம வீட்டுக்காக காய வச்சேன். சரி, அப்படியே மக்களுக்கு ஒரு வீடியோவை எடுத்து போடுவோம். கோலா மீனை பற்றி தெரிஞ்சுப்பாங்க, அந்த மீனை என்ன பண்ணலான்றதை புரிஞ்சுப்பாங்க அப்படின்றதுக்காக வீடியோவை எடுத்தாச்சு. இப்போ நான் செதில் எடுத்து ரிமூவ் பண்ணி செதில்லாம் எடுத்துட்டேன்னா கொஞ்சம் சீக்கிரமாக காஞ்சிரும். எல்லா மீனையும் வந்து நல்லா க கிழிச்சி பொளந்து உப்பு போட்டு காய வைப்போம். ஆனால் இந்த மீனுக்கு நம்ம உப்பு போட்டு காய வைக்க போகிறதில்ல, உடனே கிழிச்சி காய வச்சிட வேண்டியதான். நான் எங்கள் அம்மா கூட நாலாவது படிக்கும்போது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா கூட கிழக்க போய், அதாவது கடற்கரைக்கு போய் மீன் வாங்கி க ஆற்று பக்கமாக தூக்கிட்டு வந்து அலசி காய வைப்போம். அதோட இருபத்தி ரெண்டு வருஷம் கழித்து இப்போ தான் நான் அதை காய வைக்கிறேன். எப்படி மறக்காமல் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்ததை ஞாபகம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இந்த குழம்பு வந்து, அதாவது கோலா மீனை குழம்பு வச்சோம் அப்படின்னா தேங்காய் தேங்காய் அரைச்சி தான் வைக்கணும். ஏன்னா இது அரிப்பு தன்மையுடையது. அதே போல் நீங்கள் மீன் வந்து என்ன பொடி வேணால் சேர்த்து வறுத்துக்கலாம். மிளகாய் பொடி, குழம்பு தூள், இல்லை மீன் வறுவல் பொடி எது வேணால் சேர்த்துக்கலாம். ஆனால் அதோட சேர்த்து தேங்காய் பாலோ அல்லது தேங்காயோ அரைச்சி சேர்த்து தான் அந்த மீனை வறுக்கணும். அப்போ தான் அந்த அரிப்பு தன்மைக்கும் அதுக்கும் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அரிக்கும். அதேமாரி கருவாடை என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொடி அரைக்கலாம். அந்த கருவாடை நெருப்பில் சுடலாம், இல்லை எண்ணெயில் வதக்கலாம். அதே போல் மிளகாயை, காஞ்ச மிளகாயை எண்ணெயில் சுடணும், அப்படி இல்லைன்னா நெருப்பில் சுடணும். சுட்டு தேங்காய் வச்சு அரைச்சிக்கணும். தேங்காவை வறுத்தும் அரைக்கலாம், வறுக்காமையும் அரைக்கலாம். கொஞ்சம் நாள் பட வச்சுருக்கணும் அப்படின்னாக்கா தேங்காவையும் வறுத்து மிளகாவையும் சுட்டு கருவாட்டையும் சுட்டு அப்படியே பொடி கருவாடு எல்லாம் பேத்து எடுத்து அப்படியே பொடி அரைச்சோன்னா கம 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 கமன்னு மணக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் ஆசை தீராது. சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம், பழைய சாப்பாடுக்கும் பழைய சாதத்துக்கும் சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி காய வைக்கிறேன்றதை நீங்களும் பார்த்து தெரிஞ்சுங்க. சில பேருக்கு கருவாடு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காது. அதனால் நீங்கள் இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்களே காய வைக்கலாம். முன்னெல்லாம் நாங்கள் கருவாடு காய வச்சு மாயவரம் சந்தையில் போய் விற்போம். இப்போல்லாம் அதிகமாக கோலா கருவாடு யாரும் எடுக்கிறதில்ல, கோலா மீன் அதிகமாக கிடைக்கிறதும் இல்லை. ஓகே, பாய்.